நல் சஷ்டி திதி பெருவிழாவில் உதித்த ஜனன நாளாய், ஜனன நாளாய் உதிக்கப்பட்ட அற்புதமான இத்தகைய நாளில் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அகத்தியனுடைய ஆசி மொழியாக வாழ்த்து மொழிதனை வேண்டும் சீடனே வழங்குகின்றோம் நல்ல ஆசிகள். சித்தர் படைகள் சூழ, சிவகணங்கள் சூழ்ந்து நிற்க, உன் குலதெய்வம் இணையாய் நிற்க, உமது நற்குருவின் ஆசியும் ஒன்றாக இணைந்து நிற்க, சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றல் புனைந்து நிற்க, அற்புதமான அகத்தியனுடைய ஆசி உமது ஜென்ம ஜனன நாள் இன்றைய நாளுக்குரிய அற்புதமான ஆசிகளை அகத்தியன் வழங்கி இந்நன்னாள் பொன்னாளாய் விளங்கிய முதல் நாளிது. சற்சங்க பெருவிழா கண்டு அந்நாளில் தன்னுடைய ஜனன நாளின் ஆசி பெற்ற சீடனே, இந்நாளிலிருந்து நீர் பிரபஞ்சமகா சபையோடு நற்தொடர்பாய் சித்தனோடு உரையாடி கலந்து கிளை சபை அமைகின்ற அப்பொறுப்பினையும் நல்நிலையாய் ஒன்றாக இருந்து ஏற்று அச்சபையில் நடைபெறும் சற்சங்க பெருவிழாவில் ஆற்றல் பெறுகின்ற நற்சீடனாவும் வளம் வர அகத்தியன் யாம் பிரபஞ்ச மகாசபை ஆசிகளை உமக்கு தாரை வார்த்து அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
எதுவும் கேட்க போகிறீங்களா?